தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியில் முஸ்தபாபாத் பகுதியில் அடுக்குமாடி கட்டிடம் இடிந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. 18 மணி நேரத்திற்கும் மேலாக மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முஸ்தபாபாத் பகுதியில் அடுக்குமாடி கட்டிடம் இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டதில் 4 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். முஸ்தபாபாத் பகுதியில் அடுக்குமாடி கட்டிடம் இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டதில் 4 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். குடியிருப்பு கட்டிட இடிபாடுகளில் சிக்கி தவிக்கும் 10 பேரை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்க 18 மணி நேரத்திற்கும் மேலாக மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்க 18 மணி நேரத்திற்கும் மேலாக மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜானி. அதாவது இந்த டெல்லி முஸ்தபாபாத் பகுதியில தான் இந்த கட்டிடமானது இடிந்து விழுந்து 4 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இன்னும் பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இன்று அதிகாலை தான் 3 மணி அளவில் இந்த கட்டிடமானது இடிந்து விழுந்தது. 4 மாடி கட்டிடம் இது இடிந்து விழுந்திருக்கின்றது. அதில் 20லிருந்து ஒரு 25 பேர் வசித்து வந்ததாக கூறப்படுகின்றது. இடிபாடுகளுக்கான காரணம் இதுவரையில் தெளிவாக தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் அந்த முழு கட்டிடமும் இடிந்து விழுந்துள்ளது. இடிபாடுகள் நாம் பார்த்தது போல இன்னும் மக்கள் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தேசிய பேரிடர் மீட்பு படை, அதுபோல டெல்லி தீயணைப்பு படையினர், டெல்லி காவல்துறை என அனைவருமே அந்த பகுதியில் தற்பொழுது அங்கு சிக்கியிருக்கக்கூடிய மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். தேசிய பேரிடர் மீட்பு படை, அதேபோல காவல்துறை என அனைத்து தரப்பினரும் அந்த பகுதியில் தற்பொழுது இருக்கின்றார்கள். சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதில் 14 பேர் மீட்கப்பட்டிருந்தனர். ஆனால் அந்த 14 பேரில் மீட்கப்பட்டதில் 4 பேர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கின்றார்கள். மற்றவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு 10 பேருக்கும் மேல் அந்த இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. நேற்று இரவு இங்கு பலத்த மழை மற்றும் இடியுடன் கூடிய மழையானது பெய்த சிறிது நேரத்திலேயே இந்த கட்டிடமானது இடிந்து விழுந்திருக்கின்றது. எனவே மோசமான சூழ்நிலையில் இருந்ததன் காரணமாக மழைக்கு தாங்காமல் இந்த கட்டிடம் இடிந்து விழுந்திருக்கலாமா என்று கணிக்கப்படுகின்றது. இன்றைய தினம் சனிக்கிழமையான இன்றைய தினமும் டெல்லியை பொறுத்தவரையில் வானிலை முன்னறிவிப்பு பொறுத்தவரையில் லேசான மழை அல்லது இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த காற்று வீச வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையிலும் இங்கு புழுதி புயல் ஏற்பட்டதை நாம் செய்தியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுபோன்று ஒரு சில சமயங்களில் வானிலையில் அசாதாரணமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய பிரச்சனை இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் நேற்று இரவு மழை பெய்த சூழ்நிலையில் இந்த கட்டிடமானது இடிந்து விழுந்திருக்கின்றது. 4 மாடி கட்டிடம் கிட்டத்தட்ட அதிகாலை 2:50 மணிக்கு இந்த கட்டிடம் இடிந்து விழுந்தது குறித்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் வந்ததாக தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். உடனடியாக அவர்கள் மீட்பு குழுக்களை அந்த பகுதிக்கு அனுப்பி அங்கு விரைவான மீட்பு பணியை உறுதி செய்வதற்காக அந்த தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் இணைந்து பணியாற்றி வருகின்றார்கள். எனவே தற்பொழுது அங்கு மீட்பு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. நாம் பார்த்தது போல 14 பேர் மீட்கப்பட்டு அதில் 4 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் எஞ்சியவர்கள் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இன்னும் நான் பார்த்தது போல சிலர் சிக்கியிருக்கின்றார்கள். 10 பேருக்கு மேல் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. அவர்களை மீட்பதற்கான பணியும் தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஆண்டன்.